வீர திருமகள் வெற்றி தலைமகள் சௌமியா அன்புமணி வருகிறார். வீர திருமகள் வெற்றி தலைமகள் சௌமியா அன்புமணி வருகிறார். தாய்க்குலம் போற்றும் தமிழின பெருமகள் சௌமியா அன்புமணி வருகிறார். தாய்க்குலம் போற்றும் தமிழின பெருமகள் தௌ சௌமியா அன்புமணி வருகிறார். சிங்க பெண்ணே எழுந்து வா என்று சௌமியா அன்புமணி வருகிறார். சிங்க பெண்ணே எழுந்து வா என்று சௌமியா அன்புமணி வருகிறார். பெண்கள் உரிமை மீட்டெடுக்க சௌமியா அன்புமணி வருகிறார். பெண்கள் உரிமை மீட்டெடுக்க சௌமியா அன்புமணி வருகிறார். தடைகளை தகர்த்து பகைமை எதிர்த்து வெற்றியை தந்திட சௌமியா அன்புமணி வருகிறார். தடைகளை தகர்த்து பகைமை எதிர்த்து வெற்றியை தந்திட சௌமியா அன்புமணி வருகிறார். சோதனை வென்று சாதனை படைத்திட சௌமியா அன்புமணி வருகிறார். சோதனை வென்று சாதனை படைத்திட சௌமியா அன்புமணி வருகிறார். பெண்கள் உரிமை பாதுகாப்பு அவசியம் என்று ஐநாவில் பேசிய வீரமங்கை வருகிறார். பெண்கள் பாதுகாப்பு அவசியம் என்று ஐநாவில் பேசிய வீரமங்கை வருகிறார். வீர முழக்கமிட்டு வெற்றி திலகமிட்டு சௌமியா அன்புமணி வருகிறார். வீர வீர முழக்கமிட்டு வெற்றி திலகமிட்டு சௌமியா அன்புமணி வருகிறார். குலமகளாக திருமகளாக வடிவெடுத்து சௌமியா அன்புமணி வருகிறார். குலமகளாக திருமகளாக வடிவெடுத்து சௌமியா அன்புமணி வருகிறார்.